கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழு. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர். Psalm hundred and thirty-eight verse seven. Though I walk in the midst of trouble, you will revive me.
அன்பான சகோதர சகோதரிகளே, யோபு என்ற கர்த்தருக்கு பயந்த, பொல்லாப்பை விட்டு விலகுகிற அருமையான மனிதன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். சாத்தான் கர்த்தரிடம் கேட்டு யோபுவின் உடைமைகளை தொட்டான். ஆடு, மாடு, ஒட்டகம் அனைத்தும் போயிற்று. யோபுவின் பிள்ளைகளும் மரித்து போனார்கள். யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று கர்த்தரில் பலனடைந்தார். சாத்தான் மீண்டுமாய் கர்த்தரிடம் உத்தரவு கேட்டான். யோபுவின் சரீரத்தை தொடுவதற்கு உத்தரவு கேட்டான். அப்படியே தொட்டான். யோபுவின் சரீரம் முழுவதும் புண்கள் வந்தது. யோபு தன்னுடைய புண்களை சுரண்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தார். அவனுடைய நண்பர்கள் அவனை மிகவும் நேசித்தார்கள். அவர்களும் இரவும் பகலும் ஏழு நாள் அவனுடன் உட்கார்ந்திருந்தார்கள். யோபுவின் மனைவி யோபுவின் இழப்பு அனைத்தையும் பார்த்து யோபுவை கேலி செய்தாள். யோபு மனைவியை சாந்தப்படுத்தினார். வெகு நாட்களுக்கு பிறகு யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த பொழுது அவனுடைய சிறையிருப்பு மாறிற்று. துன்பத்தில் நடுவில் நடந்தாலும் யோபுவை கர்த்தர் உயிர்ப்பித்தார். இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களை தந்தார். இன்று உங்களுடைய என்னுடைய வாழ்வில் துன்பங்கள் நிகழலாம். நாம் கலங்க வேண்டியதில்லை. அவற்றின் ஊடாக கர்த்தர் நம்மை தேற்றுவதை நாம் உணர முடியும். கர்த்தர் நம்மை நிச்சயம் உயிர்ப்பிப்பார். நாம் சாட்சியாக நிற்போம். ஆமென்.
எங்களை உயிர்ப்பிக்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உண்மையானவர்களாய், உத்தமமானவர்களாய், ஒழுக்கமானவர்களாய், தாழ்மையானவர்களாய், ஆவியின் கனிகளை எங்களிடம் கொண்டவர்களாய் விளங்க கிருபை செய்யும். உமக்கு விரோதமான பாவங்களில் ஈடுபடாதபடி பரிசுத்தமாய் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யும். தனிநபராய், குடும்பமாய், திருச்சபையிலே, சமுதாயத்திலே சாட்சியுள்ள வாழ்வு வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புவிக்கிறோம். நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் உம்முடைய நாமத்திற்கு மகிமையாக ஜீவிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.